ஏய் இந்தா. ஏய் இந்தா.
ஏய் புடி. ஏய், என்னடா என் பால தூக்கி அடிச்சிட்டா? போய் எடுத்தாடா.
உன் பால நான் ஏன் எடுத்து தரணும்? உனக்கு வேணா நீயே போய் எடுத்துக்கோ, என்னால முடியாது.
ம், சரி இரு, நானே போய் எடுத்துட்டு வரேன்.
ஆஹா, ஒரு உணவு நம்மளையே தேடி வருதே. இன்னைக்கு செம வேட்டைதான்.
எங்க போச்சு பாலு? ஆ, அங்க இருக்கு. இங்க என்ன வித்தியாசமான ஒரு பொம்மை இருக்கு?
ஆஹா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மனுஷ குழந்தை, நல்ல வேட்டைதான்.
என்ன பால் எடுக்க போனவன் இவ்வளவு நேரம் ஆகி வரல? சரி போய் பாப்போம். எங்க போனா அவன்? இதோ அங்க நிக்கிறான். டேய், பால் எடுக்கிற நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? இது என்னடா கயிறு பொம்மை? கீழே போடுறாத. போடுறா கீழே.
போட மாட்டேன்.
சரி, என்னவோ பண்ணு, வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஆ, வந்துட்டீங்களா? ஏய், உன் கையில என்னது அது?
டேய், அது என்னடா உன்னும் கையில வச்சிட்டு இருக்க? கீழே போடுறாத.
ஏய், அது என்னடா பல்லியா மாறிடுச்சு? டேய், அவன் என்னடா பல்லிய பிடிச்சி சாப்பிடுறான்?
ஆ, இன்னொரு பல்லி.
டேய், நீ என்னடா பல்லிய புடிச்சு சாப்பிடுற?
ஏய், என்னடா பல்லிய பிடிச்சின்னு வந்து சாப்பிடுற? ஆ? சொல்ல சொல்ல ஐயா, சாப்பிடுறியா? சாப்பிடுறியா?
அம்மா, ஏம்மா தம்பியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
டேய், தம்பியாடா இவன்? வள்ளிய தின்றான்டாடா, வள்ளிய வள்ளிய தின்றான்டாடா இவன்.
அம்மா, நான் நினைக்கிறேன் நம்ம தம்பி உடம்புல மோகினி பிசாசு பூந்துட்டு இருக்கோம். அம்மா அம்மா, அவன் கண்ணை பாருங்க, மோகினி மாதிரி மாறுது.
என்னது, இவன் உடம்புல மோகினியா?
நான் தான் இந்த உடம்புல மோகினியான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சிருச்சா?
அம்மா, என்னம்மா என் மூஞ்ச பார்த்து நிக்கிறீங்க? சீக்கிரம் பரட்ட பாபாவுக்கு ஃபோன் பண்ணுமா.
ஆ, சரிப்பா. ஹலோ.
ஆ, சொல்லுங்க, பரட்ட பாபா பேசுறேன்.
பரட்ட பாபா, எங்க வீட்டுல மோகினி பிசாசு இருக்கு.
உங்களுக்கு ரெண்டு பசங்க தானே இருப்பாங்க, இப்ப மோகினி இருக்குன்னு சொல்றீங்க?
அட பரட்ட பாபா, என் பையன் மேல அந்த மோகினி பிசாசு இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க பாபா.
சரி சரி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உடனே வரேன்.
ஆ, சரி பாபா. ஏய், ஏய்,
வந்துட்டோம் பரட்ட பாபா, இனி யாரும் கவலைப்பட வேணாம். ஏய், நீ தானே அந்த மோகினி?
அட பாபா, நான் இல்ல மோகினி, அங்க இருக்கு பாருங்க உண்மையான மோகினி.
எங்க? ஆஹா மோகினி, உன் மூஞ்ச கொஞ்சம் காமினி.
என் மூஞ்சில என்ன நீ மேக்கப்பா போட போற?
ஏய், என்ன பார்த்தா என்ன உனக்கு மேக்கப் போட வந்த மாதிரி தெரியுதா? என் பேர் தான் பரட்ட பாபா, ஆனா நான் கொஞ்சம் டெரரான பாபா. ஏய் மோகினி, என்ன மறைக்கிறியா? அண்டர்டேக்கர் தம்பி பேரு கையில நான் அடிச்சா வந்துரும் உனக்கு பெயினு. ஏய் ஜல ஜல ஜங்கம்மா, ஜல ஜல ஜங்கம்மா. ஓய்
ஏய், என்னைய அடிச்ச உன்னை என்ன பண்ண போற பாரு.
ஏய் மோகினி, என்ன எனக்கே பாமா, இப்போ நான் ஆகுற மாதிரி ஜாமா.
ஐயோ பாபா, அது உண்டு. என் பசங்க அதுல நிறைய காசு சேர்த்து வச்சிருக்கிறானுங்க.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல, இந்த காசுலாம் மறுபடியும் கேட்காதீங்க, இதுக்குள்ளதான் மோகினி இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன். என் ஃபீஸ நீங்க கூகுள் பே பண்ணிருங்க. வரட்டா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.